உங்களுக்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடி மஞ்சள் வீரன் அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. திருப்பி ஓகே நம்மள படத்துக்கு அப்ரோச் பண்ணும்போது ஐயோ இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்ட்டு ஏதாவது ஒரு பயம் இருந்துச்சா உள்ள இறங்குறதுக்கு முன்னாடி?
ரொம்ப பயம் இருந்துச்சு.
ம்.
ரொம்ப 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 பயமாக இருந்துச்சு. மென்டலியாக ப்ரிப்பேர் ஆகுறது தான் ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது, ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஏன்னா அந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் லுக் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அது பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், அது பண்ணிடலாம்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் பண்ணவே இல்லை. கடைசியில் பார்த்தா அவரே ஹீரோவாக பண்ணுறேன்னு சொல்லி நம்மளை அடிச்சு துரத்திட்டாங்க. நம்மகிட்ட சொல்லியிருந்தாலே நல்லா இருங்கப்பான்னு தான் சொல்லியிருக்க போகிறோம். அந்த மாதிரி இங்கேயும் நடக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பட் அந்த மாதிரி ஆ ஸ்டார்டிங் அந்த ஒரு ஃபியர் ரொம்ப இருந்தது.
ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா? ம்.
அதனால தான் நிறைய கேள்விகள் கேட்டோம். அப்போ வந்து என்னப்பா இவ்வளோ கேள்விகள்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
வாங்கின அடி எப்படி?
வாங்கின அடி அப்படின்னு அப்படின்னு சொல்லி சொன்னோம். நல்லபடியாக வந்து பார்த்துட்டுனா ஃபஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணி first single, second single, teaser, trailer release பண்ணி படம் வர்ற இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படம் வேக வேகமாக எடுத்து முடித்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.